அழகாக இருக்கும் இந்த கிராமத்தில் சலவை தொழிலாளி கந்தன் அப்படின்னு சொல்கிறவர் அந்த ஊரில் இருந்தார். அந்த சலவை தொழிலாளி கழுதை ஒன்று வளர்த்துட்டு வந்தார். அந்த கழுதைக்கு தினமும் புற்களை கொண்டு வந்து சாப்பிட தருவார். ஒரு நாள் அந்த கழுதை புல் மேயும் ஆர்வத்தில் புல் மேய்ந்து கொண்டு காட்டுக்கு போச்சு. புல் மேயும் ஆர்வத்தில் அந்த கழுதை காட்டின் நடு மையம் போச்சு. அந்த காட்டில் ரொம்ப நேரமாக உணவே இல்லாமல் இருந்த ஒரு ஓநாய் ஒன்று இந்த கழுதை வர்றதை பார்த்துச்சு. அடேடே, இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டை தான். நம்மளும் ரொம்ப நேரமாக உணவு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கழுதையோ கொழு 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 கொழுன்னு இருக்குது இப்படின்னு ஓநாய் மனசில் நினைக்க கழுதை ஓநாய் இருப்பதை பார்த்துடுச்சு.
அட கடவுளே, புல்லுமே ஆர்வத்தில் காட்டுக்குள்ளே வந்து ஓநாய் இருக்கும் இடத்துக்கு வந்துட்டேனே, எப்படி தப்பிப்பது? ஓடிட வேண்டியதுதான்.
எப்படியாவது இந்த ஓநாயிடந்து தப்பிச்சிருன்ட்டு வேகமாக ஓடியது கழுதை. விடாமல் ஓநாயும் கழுதையை துரத்திக்கினே இருந்துச்சு. வேக வேகமாக கழுதை ஓடியது. விடாமல் ஓநாயும் துரத்திக்கினே பின்னாலே பின்தொடர்ந்து ஓடி வந்தது. கடைசியாக கழுதை ஓட முடியாமல் ஒரு இடத்துல மூச்சு வாங்கி நின்றது. ஓட முடியாத கழுதை அடுத்தது என்ன செய்யலான்னு யோசனை செய்தது.
அட கடவுளே, இந்த ஓநாய் எங்கே போனாலும் நம்மளை விடாது. இதா கூட சண்டை போட்டும் நம்மளால ஜெயிக்க முடியாது. அதனால தந்திரமாக தான் இந்த ஓநாயிடமிருந்து நம்ம தப்பிக்க முடியும்.
ஓநாயிடமிருந்து தப்பிக்க கழுதை மனசுக்குள்ளேயே இப்படி ஒரு எண்ணத்தை நினச்சிட்டு இருந்துச்சு. அந்த சமயம் ஓநாய், ஏ முட்டாள் கைதியே, என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கலான்னு பார்க்குறியா? நான் எப்பேற்பட்ட பலசாலின்னு உனக்கு தெரியாது. உடனே அந்த கழுதை ஓநாயிடம்,
நண்பா, உன் பலத்துக்கு முன்னாடி நான் ஏமாத்துறோம். நான் எவ்வளோ தூரம் ஓடினாலும் உன் இடத்துல இருந்து ஒருபோதும் என்னால் தப்பிக்க முடியாது. ஆனால் உனக்கு இரையாவதை பற்றி நான் கவலைப்படலை. எனக்கு கடைசி ஆசையாக உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
அதை மட்டும் நீ எனக்கு செஞ்சா போதும், வேற எதுவும் எனக்கு தேவையில்ல.
நான் உனக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? அதுவும் கடைசி ஆசைன்னு வேற சொல்கிற. சரி, கடைசி நேரத்தில் உனக்கு நான் உதவி செஞ்சு தரேன். பரிதாபத்துடன் அந்த ஓநாய் கழுதையை பார்த்து கேட்டது. அதற்கு கழுதை என்ன சொல்லிச்சு?
நான் உன்னிடம் இருந்து தப்பிக்க ஓடும்போது என் காலில் பெரிய முள்ளு குத்திடுச்சு. நான் எவ்வளோ முயற்சி செய்தும் அந்த முள்ளை என்னால் எடுக்க முடியல. கால் வலி எனக்கு கொல்லுது. இந்த வேதனையே எனக்கு போதாது. நீ என் உயிரை வாங்கும் வேதனையும் அனுபவிக்க வேணும். வேண்டவே வேண்டாம். அதனால் தயவு செய்து பெரிய மனசு பண்ணி அந்த முள்ளை எப்படியாவது என் காலில் இருந்து எடுத்து விடு.
உடனே அந்த ஓநாய் என்ன செஞ்சிச்சு? சரி சரி, எந்த காலில் முள் குத்திதுன்னு எனக்கு தெளிவாக காட்டு. சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு ரொம்ப பசிக்குது. உடனே அந்த கழுதை மனசுக்குள்ள, வாடா மகனே வா, இதுக்காக தான் காத்திருந்தேன் என்று முகத்தை பாவமாக வைத்து கொண்டு மெல்ல காலை தூக்கி காட்டியது. அப்பொழுது அந்த கழுதையின் காலை ஓநாய் பார்க்கும்பொழுது கழுதை மனதுக்குள் இதுதான் சமயம் என்று வேகமாக எட்டி உதைத்துவிட்டு தன் வந்த வழியே வீட்டுக்கு வேகமாக ஓடி சென்றது. அவ்வளோதான், ஓநாய் வலி தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு அழுதது. இத்துடன் இந்த கதை முடிந்து விட்டது. கதையின் நீதி: எப்படியாப்பட்ட பிரச்சனைகளையும் சற்று சாதுரியமாக யோசித்தால் அருமையாக கையாண்டு விடலாம். அதற்கு இந்த கதையில் வரும் கழுதையே உதாரணம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்முடைய EVS cartoon டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.